ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணுறீங்க அப்படின்னா அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் வேஸ்ட்டு அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பேருக்கு வேணால் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதுனால ஷார்ட்ஸ் வீடியோவில் வாட்ச் ஹவர்ஸும் ஆட் ஆகாது, வியூஸ் ஆட் ஆகும். பட் அது மூலியமாக வரக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து ஆட் ஆகும். ஆனால் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் சேனலில் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகணும், சாரி வியூஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும். எந்த மாதிரி வீடியோ அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு 100 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இல்லை ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா வியூஸ் பார்த்தீங்கன்னா 10 வியூஸு, 50 வியூஸு, 100 வியூஸ் தான் போகும். இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து மானிட்டைசேஷன் எனபிள் ஆகணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 80 56 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, பேசிக்காக ஒரு வீடியோ உங்கள் சேனலில் இருக்கணும்னு சொல்கிறேன்ல, அது என்ன மாதிரியான வீடியோவாக இருக்கணும் அப்படின்னா அது ஷார்ட்ஸ் வீடியோவோ இல்லை நார்மல் வீடியோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி வைங்க. அதாவது உங்கள் சேனல் இப்போ நான் சொல்கிறேன், அது மாதிரி மென்ஷன் பண்ணி வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி வைங்க. ஏன்னா இந்த சப்ஸ்கிரைப் ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் வீடியோ அப்படி அதாவது இப்படி ஸ்க்ரோல் பண்ணி தள்ளி விட்டுக்கிட்டே பார்க்குறாங்கல்ல, அப்போ சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துனாங்கன்னா அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துறதில்ல, ஆல் பட்டனையும் அழுத்துறதில்ல. நார்மல் வீடியோலையோ ஷார்ட்ஸ் வீடியோலையோ அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி அந்த ஆல் பட்டனை அழுத்தினா மட்டும்தான் நீங்கள் போடக்கூடிய வீடியோவோட ஷார்ட்ஸ் வீடியோவோ இல்லை நார்மல் வீடியோவோ லாங் வீடியோவோ அதோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு போகும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா Selva Tech சேனலில் ஒரு சில வீடியோக்கள் நிறைய வியூஸ் போகும், ஒரு சில வீடியோக்கள் கம்மியாக போகும். ஆனால் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேலே இருக்குது. அப்படிங்கிறப்ப ஏன் கம்மியான வியூஸ் போகுதுன்னா யாரும் அந்த பெல் ஐக்கான அழுத்தலை, அதே மாதிரி ஆல் பட்டனையும் அழுத்தலை. ஆல் பட்டனையெல்லாம் அழுத்தினாங்கன்னா தானே, ஏன்னா நீங்கள் உங்களுடைய அனலைட்டிக்ஸில் போய் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். 10 பேர், 2 பேர், 3 பேர், 5 பேருன்னு தான் இருக்கும். ஏன்னா அவங்க அது செய்கிறதில்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லாமல் பெல் ஐக்கான் அழுத்துங்க, ஆல் பட்டன் அழுத்துங்க, அதுக்கப்புறமா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் வியூஸ் அதிகமாகும், நீங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு போகும். உங்களுக்கு தெளிவான விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் Selva Tech சேனலில் வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இப்போ உடனே இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதில் பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் யூடியூப் ரிலேட்டடாக போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி.